திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 28வது திருத்தலைப்பு அபயத்திறன் 21வது மந்திரம் தொடங்கி 25வது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். கட்டமே அறியேன் அடுத்தவரிடத்தே காசிலே ஆசையில் அவன் போல பட்டமே காட்டி பணம் பறித்துழன்றேன் பகலெல்லாம் தவசி போல் இருந்தேன். இட்டமே இரவில் உண்டையில் புணர்ந்தே இழுதையிற் தூங்கினேன் கழித்து நட்டமே புரிந்தேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. காணியே கருதும் கருத்தினை பிறர்க்கு காட்டிடாதம் வேறாம் அடக்கும் துணியே என சார்ந்திருந்தனன் சோற்று சுகத்தினால் சோம்பினேன் உதவா. ஏனியே அணையேன் இறப்பவர்க்குமியும் ஈந்திலேன் ஈந்தவன் எனவே. நானிலே நுரைத்தேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அடுத்தவர் மயங்கி மதித்திட நினைத்தேன் அடிக்கடி பொய்களே புனைந்தே எடுத்தெடுத்துரைத்தேன் எனக்கெதிர் இலை என்றிகழ்ந்தன நங்கரித்திருந்தேன். கொடுத்தவர் தமையே மிக உபசரித்தேன் கெடாதவர் தமையிகழ்ந்துரைத்தேன் நடுத்தையவறியேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேலெனையே. எளியவர் விழைந்த நிலமேலாம் கவரும் எண்ணமே பெரிதுளேன் புன்செய்.
களியுணும் மனையில் சர்க்கரை கலந்து காய்ச்சு பால் கேட்டுண்ட கடையேன். துளியவர்க்குதவேன் விருப்பிலான் போல சுவைபெறச் சுவைத்த நாக்குடையேன். நளிரெனச் சுழன்றேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. நம்பினேன் கைவிடேல் எனையே.
திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.